செக்யூரிட்டி, வாட்ச்மேன் இது மாதிரி நின்றுட்டே இருக்க வேலையில் லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கவங்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் உருவாக ஆரம்பிச்சிடும். வெரிகோஸ் வெயின்ஸ் நம்மளுக்கு உருவாயிடுச்சு அப்படின்னாலும் முழங்கால் முட்டி வலி, தொடையில வலி, இடுப்பு வலியெல்லாம் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். கிட்னி ஃபங்க்ஷன் வந்து இதனாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லக்கிஷ் ஆக ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உள்ளுக்குள்ளேயே வந்து ஸ்டோன்ஸ் உருவாக ஆரம்பிக்கும். பொதுவாக ஆண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மெயினாக வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளாகவே வரும். ஸ்டோன்ஸ் அடிக்கடி உருவாகிறது வரும், ப்ராஸ்டேட் பிரச்சனை வரும். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து அடிக்கடி உருவாகிட்டே இருக்கும். அப்போது அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்னி ஃபங்க்ஷன் வந்து இதனாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லக்கிஷ் ஆக ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உள்ளுக்குள்ளேயே வந்து ஸ்டோன்ஸ் உருவாக ஆரம்பிக்கும். அந்த இதெல்லாம் கால்சியம் இதெல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும். யூரியா கிறிஸ்டல்ஸ் எல்லாமே உள்ளுக்குள்ளே டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும். அது எல்லாமே நம்மளுக்கு ரத்தத்துலேயும் நம்மளுக்கு அதிகரித்து ஜாயிண்ட்லேயும் வந்து ஊசி ஊசியாக ஊசி ஊசியாக நம்மளுக்கு கிறிஸ்டல் மாதிரி வந்து படிய ஆரம்பிக்கும். அது படிஞ்சுது, அது அங்கே வந்து தேங்குச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு அதனாலையும் ஜாயிண்ட் பெயின் எல்லாமே நம்மளுக்கு உருவாகும். இது மாதிரி நிறைய காரணங்கள் வந்து இருக்குது ஜாயிண்ட் பெயின் உருவாகிறதுக்கு. எந்த காரணம் மூலமாக அவங்களுக்கு பெயின் வந்திருக்கு, எந்த பிரச்சனை மூலமாக வலி வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி சிகிச்சை முறைகள் கொடுத்தாதான் ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை நிரந்தரமாக சரியாகும். சர்ஜரி இல்லாமல் மூலிகை மருந்துகள்லேயே பரிபூர்ணமாக சரியாயிட்டு திருப்பி வராமலும் இருக்கும். இந்த நீண்ட நேரம் நிற்கிற வேலையில் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கண்டக்டர்ஸு, ஸ்கூல் டீச்சர்ஸ், இது மாதிரியான ஒர்க்கு, செக்யூரிட்டி, வாட்ச்மேன் இது மாதிரி நின்றுட்டே இருக்க வேலையில் லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கவங்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் உருவாக ஆரம்பிச்சிடும். வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம், நரம்பு சுருட்டல் பிரச்சனை உருவாக ஆரம்பிச்சிடும். வெரிகோஸ் வெயின்ஸ் நம்மளுக்கு உருவாயிடுச்சு அப்படின்னாலும் முழங்கால் முட்டி வலி, தொடையில வலி, இடுப்பு வலியெல்லாம் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் நம்மளுக்கு சுத்தமாகவே இருக்காது. காலில் வீக்கம் உண்டாக ஆரம்பிச்சிரும். நின்றுட்டே இருக்கிறப்போ வீக்கம் அதிகமாகிடும். வீக்கம் வந்துருச்சு, நீர் சேர்ந்துருச்சு அப்படின்னாவே வலி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வெரிகோஸ் வெயின்ஸ் இருந்தது அப்படின்னாலும் நம்மளுக்கு ஜாயிண்ட் பெயின், ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷன், முக்கியமாக ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை, முழங்கால் முட்டி வலி ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக நிறைய பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எபோவ் ஃபார்ட்டிக்கு மேலே கரெக்டாக இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படும், எஸ்ட்ரோஜன் டெஃபிஷியன்சி உருவாகும். எஸ்ட்ரோஜன் டெஃபிஷியன்சி உருவாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே போன் எல்லாமே வீக்காக ஆரம்பிச்சிரும். போனில் வந்து நம்மளுக்கு அந்த செல்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செல்ஸ் வந்து நம்மளுக்கு கெட்டியாக ஸ்ட்ராங்காக இல்லாமல் வீக்காக ஆரம்பித்து அதுக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன போர்ஸ் உருவாக ஆரம்பிச்சிரும், துளைகள் மாதிரி உருவாக ஆரம்பிச்சிரும். அந்த துளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக உருவாகி அது கொஞ்சம் கொஞ்சமாக மிகுந்த பெரிய அளவில் நம்மளுக்கு வர்றப்போ போன் உடைய டென்சிட்டி சுத்தமாகவே நம்மளுக்கு குறைஞ்சிரும். போனுடைய அடர்த்தி தன்மை எல்லாமே குறைஞ்சிரும். அப்படி குறையிறப்போ போன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப லைட்டாக ரொம்ப ஃப்ரஜைலாக மாறிடும். கீழே விழுந்தால் கூட நம்மளுக்கு ஃப்ராக்சர் ஆயிரும், ஈஸியாக நம்மளுக்கு உடஞ்சிரும், சுத்தமாகவே போன் டென்சிட்டி நம்மளுக்கு இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்லையும் பார்த்திங்க அப்படின்னா கை கால் எல்லாமே நம்மளுக்கு வலி வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதில் அவங்களுடைய உடம்புல கால்சியம் அப்சார்ப்ஷன் வந்து சுத்தமாகவே இருக்காது, கால்சியம் மெட்டபாலிசமும் சுத்தமாகவே நடக்காமல் இருக்கும். இந்த ஒரு கண்டிஷன்லையும் நம்மளுக்கு ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை உருவாகும்.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியா வந்துடும்.
ம் ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு, வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும், சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.